தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவிலிருந்து அடுத்த தலைவர் விலகினார். அதிமுகவிலிருந்து அடுத்த தலைவர் விலகினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக தற்பொழுது சல்லி சல்லியா நொறுங்க ஆரம்பிச்சிருச்சு. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கட்டி காத்த அதிமுக இன்னைக்கு சல்லி சல்லியா நொறுங்க ஆரம்பிச்சிருச்சு. உண்மை அதுதான். டெய்லி அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் விலகி கொண்டிருக்கிறார்கள். சற்று முன் அதிமுகவின் ஒரு முக்கிய தலைவர், அடுத்த தலைவர் விலகியுள்ளார். அவர் யார் என்று சொன்னால், கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர், சிங்காநல்லூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சின்னசாமி. 2006 மற்றும் 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் சிங்காநல்லூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று தமிழக சட்டப்பேரவைக்கு தேர்வு செய்யப்பட்டவர். அண்ணா தொழிற்சங்கத்தின் மாநில செயலாளராகவும் அவர் பதவி வகித்துள்ளார். தற்பொழுது சற்று முன் அதிமுகவிலிருந்து விலகியுள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரடியாக சந்தித்து திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டை என்று கூறப்படுகிறது. ஆனால் தற்பொழுது கொங்கு மண்டலம் சல்லி சல்லியாக நொறுங்க ஆரம்பித்துள்ளது. அதிமுகவின் கோட்டை சிதறுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுக எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறது என்பது தெரியவில்லை. பூத் ஏஜென்ட் போடக்கூட ஆள் கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது.